நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் தறி தொழிலாளர்களின் சிறுநீரகங்கள் முறையற்ற முறையில் விற்கப்பட்ட சம்பவம் தமிழகமெங்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆரம்பத்தில் ஒரு சாதாரண புகாராக தோன்றிய இந்த விவகாரம் தற்போது பல தனியார் மருத்துவமனைகள் மற்றும் முக்கிய அரசியல் தலைவர்கள் தொடர்புடையதாக மாறி அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக அதிகாரிகள் ஈரோட்டில் உள்ள அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனையில் விசாரணை மேற்கொண்டனர். இதுவரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அந்த மருத்துவமனை முறையற்ற முறையில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகள் செய்ததாகவும் தற்போது தற்காலிகமாக அதன் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளன என்றும் கூறப்படுகிறது. அந்த மருத்துவமனையில் தற்போது உயிர்காக்கும் அவசர சிகிச்சையாக மட்டுமே டயாலிசிஸ் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் மேலும் பரபரப்பான நிலையில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தொடர்பாக dhanalakshmisrinivasan மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் தமிழக அரசு தடை விதித்துள்ளது. திருச்சி சித்தார் மருத்துவமனைக்கும் இதேபோல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனைகள் முறையற்ற முறையில் சிறுநீரகங்களை மாற்றி சிகிச்சை செய்ததாகவும் அதற்கு பின்புலத்தில் அரசியல் ஆதரவு இருக்கலாம் எனவும் சந்தேகங்கள் எழுகின்றன. dhanalakshmisrinivasan மருத்துவமனை மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமான மருத்துவமனை என்பதும், சித்தார் மருத்துவமனை திமுக அமைச்சர் கே என் நேருவுக்கு நெருக்கமான டாக்டர் ராஜமாணிக்கத்தால் நடத்தப்படுகிறதும் இந்த வழக்கின் திசையையே மாற்றியிருக்கிறது. இதன் பேரில் அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami கடுமையாக விமர்சித்து, நம்பி வாக்களித்து ஜெயிக்க வைத்தால் உடலின் பாகங்களை பார்ட் பார்ட்டாக கழட்டி விடுவார்கள் என்றார். இந்த நிலையில் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி, கோபம் மற்றும் அச்சம் நிலவுகிறது. மருத்துவமனைகளில் பாதுகாப்பாக சிகிச்சை பெற முடியும் என்ற நம்பிக்கையே இழக்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் மருத்துவத்துறையின் நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இன்னும் என்ன குற்றச்சாட்டுதான் உங்கள் மீது வரவில்லை என்று கேட்கும் அளவிற்கு டீ கடையில் பில் கொடுக்காதது முதல் கஷ்டம் என்று சொல்லி வருபவர்களின் கிட்னியை திருடி விற்பது வரைக்கும் திமுகவின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். பணம் சம்பாதிப்பதற்காக இப்படியெல்லாமா செய்வார்கள்? இனி திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களை பார்ட் பார்ட்டாக பிரித்து விற்று விடுவார்கள் என்று மக்கள் முன்னிலையில் எடப்பாடி பழனிசாமியும் கடுமையான விமர்சனத்தை வைத்து வருகிறார். மேலும் இது குறித்து தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai கூறியதாவது: நாமக்கல்லில் வறுமை நிலையில் இருக்கக்கூடிய பலரின் கிட்னி திருடப்பட்டதாக கடந்த ஐந்து நாட்களாக பரபரப்பான செய்திகள் வெளியாகி வருகிறது. நாமக்கல்லில் நடைபெற்ற கிட்னி திருட்டு சம்பவத்தில் திமுக நிர்வாகியாக இருக்கக்கூடிய திராவிட ஆனந்தம் என்ற நபருக்கு தொடர்பு உள்ளது. இவர் மூலமாகவே இந்த கிட்னி திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. திமுகவினருக்கு தொடர்புடைய இன்னும் சில மருத்துவமனைகளில் வைத்தும் தான் தங்களுடைய கிட்னி எடுக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த ஐந்து நாட்களாக கிட்னி திருட்டில் புரோக்கராக செயல்பட்ட திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தனை திமுக அரசு கைது செய்யவில்லை. தனிப்படை அமைத்து தேடி வருவதாக காவல்துறை கூறுகிறது. ஆனால் திமுகவை சேர்ந்த திராவிட ஆனந்தன் அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே இருசக்கர வாகனத்தில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன.
தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள், கொலை, கொள்ளை என பெரும் குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் பெரும்பாலும் திமுகவினராகவே இருக்கின்றனர். திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தங்களை காப்பாற்றிவிடும் என்ற நம்பிக்கையே அவர்கள் இத்தகைய தைரியமான குற்ற செயல்களில் ஈடுபட காரணம். அதனை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பது போல முதல்வர் மு க ஸ்டாலினுடைய செயல்பாடும் காவல்துறையினுடைய செயல்பாடும் இருப்பதாக Annamalai விமர்சித்திருக்கிறார்.